sattam en kaiyil இனி உங்கள் கையில்னு sathish ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. வாங்க அதை பற்றி என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். நடிகர் sathish ஹீரோவா நடித்த sattam en kayil திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்றுட்டு வருதுங்க. இந்த படத்துக்கு கூடுதலான திரையரங்குகள் மற்றும் கூடுதலான காட்சிகள் திரையிடப்பட இருப்பதாக நடிகர் sathish தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோவா போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாருன்னா, sattam en kayil கடந்த வாரம் வெளியாகி சிறப்பான திரையரங்குகள்ல ஓடிட்டு இருக்கு. பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதளங்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க கொடுத்த பாசிட்டிவான விமர்சனங்கள் தான் படத்திற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு உதவி இருக்கு. நல்ல விமர்சனங்களால இந்த வாரம் sattam en kayil திரைப்படத்திற்கு கூடுதல் திரையரங்குகள் மற்றும் கூடுதல் காட்சிகளும் வெளியாகுது. இது வரைக்கும் படம் பார்க்காதவங்க போய் பாருங்க. பார்த்தவங்க பிடித்திருந்தா மறுபடியும் போய் பாருங்க. ஒரு நல்ல படம் கொடுத்தோம் அப்படின்ற நம்பிக்கையில இருக்கும். நல்ல படங்களுக்கு எப்பவுமே உங்கள் ஆதரவு இருக்கு. sattam en kayil இனிமேல் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ தான் இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த படம் செம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸா போகுது. sathish-க்கு நல்ல ஒரு படமா அமைஞ்சிருக்கு. படத்தை பார்த்தவங்க படத்தை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.